حي على الفلاح.
எப்படிப்பட்ட சோதனைகளை ஃபேஸ் பண்ணினாங்க. சுப்ஹானல்லாஹ், எல்லாத்தையும் குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். ஆனா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஒரு கட்டத்துல கைட் பண்றான். ஒரு கட்டத்துல கைட் பண்றான். என்ன கைட் பண்றான்? ஃபிரௌன் வீட்டுக்கு போங்கோ, அவனுக்கு பைத்து உண்மையை சொல்லுங்கோ. அவன் சொல்றான் நான் தான் ரப்புன்னு சொல்லி, அன ரப்புக்கும் அலா, நான் தான் ரப்புன்னு யார் சொல்றான்? ஃபிரௌன் சொல்றான். அப்படிப்பட்ட ஃபிரௌனிடத்துல அல்லாஹ் மூசாவை அனுப்புறான். நாங்கெல்லாம் எங்க வாப்பா, நாங்கெல்லாம் எங்க? நான் போறேன், இன்னைக்கு ரெண்டு பேச்சு பேசிட்டு வாரேன், இன்னைக்கு நான் பேத்து ரெண்டு கலட்டு கலட்டு வாரேன், இன்னைக்கு நான் பேத்து இன்ஷா அல்லாஹ் வெட்டொண்டு துண்டு ரெண்டா ரெண்டு வார்த்தை பேசிட்டு வாரேன். நாங்க போக முந்தி அப்படித்தானே போவோம். எங்களை பத்தி தவறாக பேசிய, எங்களை பத்தி குறையாக பேசிய, எங்களை பத்தி தவறாக புரிந்திருக்கக்கூடிய ஒருவரை நாங்க சந்திக்க போறோம் என்றா போகக்குள்ளே என்ன எப்படி போவோம்? இன்றைக்கு பேத்து ரெண்டு கலட்டு கலட்டு வர போறேன், இன்றைக்கு பேத்து ரெண்டு வார்த்தை சொல்ல போறேன், இன்றைக்கு வார பேத்து பேசுற பேச்சால ரெண்டு துண்டாக மாறணும் என்ற நீயத்தோட தான் யாரு போவோம், யாரு போவோம்? ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போறதுக்கு முன்னாலேயே கைட் பண்றான், உங்களோட வாயை நீங்க எப்படி பாவிக்கணும். அவன் யாரு? அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் மிகவும் உயர்த்தியான கீர்த்தியான மேலான உங்களை பராமரிக்கக்கூடியவன் ரப், உங்களோட ரப் என்று சொல்லி யார் சொல்றான்? அந்த ஃபிரௌனிடத்துல நீ அல்லப்பா ரப்பு, நீ அல்ல ரப்பு, ஏண்ட ஓண்ட ரப்பு வேறொத்தன், அவன் தான் உலகத்தை படைத்து பராமரிக்கக்கூடியவன், அவன் தான் உலகத்தை பராமரிக்கக்கூடியவன் என்று சொல்ற செய்தியை சொல்றதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் போறாங்க. போகக்குள்ள அல்லாஹ் சொல்லி அனுப்புறான், ஃபகூலா லஹு கௌலன், ஓதுங்களேன், ஃபகூலா லஹு கௌலன் லையினன், நீங்க ரெண்டு பேரும் அவனோட பேசக்குள்ள கொஞ்சம் அல்ல கொஞ்சம் அல்ல, உங்களோட பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் ரொம்ப சாஃப்டாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த வாயை பயன்படுத்துறதுக்குரிய கைடன்ஸ்.
இதுதான் வாயை பயன்படுத்துறதுக்குரிய கைடன்ஸ். அனரப்புக்கும் அலா என்று சொல்றவனோடு நீ எப்படி பேசணும்? நீங்க யாரு? சுஹ்ஃபி இப்ராஹீம வ மூசா, வேதமும் தௌராத்துடைய வேதமும் சுஹ்ஃபுகளும் கொடுக்கப்பட்ட நபிய தனி அனுப்ப இல்ல, அவருடைய சகோதரர் ஹாரூனையும் நபியாக மாத்தி ரெண்டு நபிமார்களை அல்லாஹ் அனுப்புறான். யாரிடத்துல? அனரப்புக்கும் அல்லாஹ் கைட் பண்றான். தயவு செஞ்சு நீங்க நபியாக இருக்கேலும், உங்கள்கிட்ட தௌராத் இருக்கேலும், உங்கள்கிட்ட இன்ஜீல் இருக்கேலும், நீங்க தான் ஹக்கான உண்மையான சரியான மார்க்கத்தில் இருக்கிறீங்க. ஆனாலும் அவன்கிட்ட பேசக்குள்ள நீங்க பணிவாகத்தான் பேச வேண்டும். நாங்க ஃபிரௌனுடைய பேசுறதுல வாப்பா, நாங்க யாரும் ஃபிரௌனுடைய கதைக்கிறது இல்ல. நாங்க கதைக்கிற யாரோட தெரியுமா? தலையை கொண்டைத்து நெத்தியை கொண்டைத்து பூமியில வச்சுக்கொண்டு சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய உயர்த்தியை அல்லாஹ்வுடைய உயர்த்தியை பற்றி பேசக்கூடிய, அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய அந்த உயர்த்தியான ரப்பை ஏற்றுக்கொண்ட மனிதர்களோடு தான் நாங்க பேச போறோம். இந்த சபையில் என்ன ஜமாத் இருந்தாலும், தௌஹீதாக இருக்கட்டும், தப்லீகாக இருக்கட்டும், சலஃபியாக இருக்கட்டும், தரீக்காவாக இருக்கட்டும், காதிரியாவாக இருக்கட்டும், நக்ஷபந்தியாவாக இருக்கட்டும், மாத்துர்தியாவாக இருக்கட்டும், அஷரியாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நெத்திய கொண்டைத்து பூமியில வச்சு என்னங்க சொல்றாங்க? சொல்லுங்களேன், சொல்லுங்களேன். முழு பேரும் சொல்றது சுப்ஹான ரப்பியல் அலா தானே. அவங்க யாரும் சொல்ல இல்லையே நான் தான் ரப்புன்னு சொல்லி. நான் தான் ரப்புன்னு சொல்றவனோட நீ இப்படி பேசுவாப்பான்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லுவதாக இருந்தா, அல்லாஹ் உயர்த்தியானவன், ஏன் ரப்பு மிக உயர்த்தியானவன் என்று சொல்லி சுஜூதுல தலையை வச்சுக்கொண்டு தலையை உரைச்சி உரைச்சி அல்லாஹ்வை துதிக்க கூடியவனோட நான் எப்படி பேசணும்? அன்பானவர்களே, மிக அன்பாக சொல்றேன், இந்த வாயால பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு தௌபா செய்ய இயலாது. அல்லாஹ் தான் மன்னிக்க வேண்டும். அதுக்கு வருத்தத்தான் படலாம். என்ன படலாம்? வருத்தப்படலாம். எடுத்த பொருளை திருப்பி கொடுத்து விடலாம். எடுத்த பொருளை திருப்பி கொடுத்து விடலாம். நீங்க ஒருத்தருக்கு அடிச்சீங்க, அவருக்கு சொல்லல எனக்கு அடியப்பான்னு சொல்லி. நீங்க ஒருத்தருக்கு அடிச்சீங்க, அவருக்கு சொல்லல உங்களுக்கு என்ன செய்ய எனக்கு அடி என்பதாக. நீங்க ஒருவர்கிட்ட போய் உங்களை பத்தி ஒரு வார்த்தை, அவரை பத்தி ஒரு வார்த்தை சொன்னீங்க, அவர் எத்தனாயிரம் பேருக்கு சொல்லி இருப்பாரு. அவர் எத்தனாயிரம் பேருக்கு சொல்லி இருப்பாரு.
எனவே இந்த வாய், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய சஹீஹுல் புகாரி, நான் இதுக்கு முந்தி சொல்லியிருக்கிறேன், புகாரி ஷரீஃபை படிங்கோ, புகாரி ஷரீஃபை படிங்கோ, தயவு செஞ்சு படிக்க வானம். எதுக்கு தெரியுமா? மற்றவர்களுக்கு பதில் சொல்ல படிக்க வானம். அந்த இல்மை விட்டும் அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாப்பானாக. அதுக்குரிய உலமாக்கள் அதை செய்வாங்க, அவங்க பெறட்டட்டும். மாற்று கருத்து சொல்லக்கூடியவங்களுக்கு முறையாக பதில் சொல்லுவதற்கு புகாரிய, முஸ்லிம, அபூ தாவூத, திர்மிதி அவங்க பெறட்டட்டும். நாங்க பொதுமக்கள், நாங்க பொதுமக்கள் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு பதில் சொல்லுவதற்கு நாங்க புகாரிய பெரட்ட தேவையில்லை. நாங்க புகாரிய பெரட்டுவோம். எதுக்கு தெரியுமா? எங்கட எங்கட வாழ்க்கைக்கு. எனக்கு ஒரு கைட் புக், என் வாழ்க்கையில அதை நான் எடுத்து நடக்க வேண்டும், என் அதன்படி நடக்க வேண்டும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புகாரியை முடிக்கிறாங்க. ஆச்சரியம், ஆச்சரியமாக முடிக்கிறாங்க. புகாரி ஒரு ஆச்சரியம், சஹீஹுல் புகாரி ஒரு ஆச்சரியம். ஆச்சரியமாக ஆரம்பிக்கிறாங்க. எப்படி தெரியுமா ஆரம்பிக்கிறாங்க? இன்னமல் அஅமாலு பின்னியாத், அமல்கள் அனைத்தும் உங்களுடைய நீயத்தை வைத்துத்தான் மதிப்பு. அமல்கள் அனைத்தும் உங்களுடைய நீயத்துக்களை வைத்துத்தான் மதிப்பீடு செய்யப்படும். உங்களுடைய நீயத்தை அறிந்தவன் யாரு? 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 அல்லாஹ். அல்லாஹ். அமல்கள் அனைத்துக்கும் மதிப்பீடு நன்மை வழங்கப்படும் உங்களுடைய எண்ணங்களை மையமாக வைத்து. அந்த எண்ணங்களை தெரிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம். அதனால மற்றவன் அமலுக்கு யாரும் மார்க்ஸ் போட போக வானம். அது உங்களோட வேலை அல்ல, அது உங்களோட வேலை அல்ல. தீன்ல, இந்த தீன்ல இது நம்பர் ஒன், இது நம்பர் டூ, இது நம்பர் த்ரீ என்ற என்று யாருக்கும் மார்க்ஸ் போடுறதுக்கு ரைட்ஸ் இல்ல. அப்சல் மஃசூல் இல்ல. இது மிச்ச நல்லம், இது பரவாயில்லை, அது பெஸ்ட், அது குட், அது பெட்டர் என்று சொல்லி வரை என்று சொல்லி கேட்டகரைஸ் பண்றதுக்குரிய ரைட்ஸ் யாருக்கும் எதுல இல்ல, எதுல இல்ல, தீன்ல இல்ல. நாங்க இங்க பயான் பண்ணேலும் ஒருத்தர் பள்ளிக்கு வெளியில வரக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டுறாரு, வரக்கூடிய மக்களுடைய செருப்புக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாரு, வரக்கூடிய மக்களுடைய செருப்புக்களை பத்திரமா பாதுகாத்து வைத்திருக்கிறாரு. யாருங்க நல்லம்? இந்த புட்டுவத்தில் உட்கார்ந்து பயான் செய்வருடைய எண்ணமும் அங்க இருக்கிறவருடைய எண்ணத்தையும் பார்த்து கொண்டிருப்பவன் யாரு? யாரு? அல்லாஹ்.
யாரும் யாருக்கு மார்க்ஸ் போட இயலாது. மார்க்ஸ் போடுறது யாரு? அல்லாஹ். இன்னமல் அமாலு பின்னியாத். இதை சொல்லி போட்டு புகாரிய முடிக்கிறாங்க. புகாரிய முடிக்கிறாங்க இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சஹீஹ் புகாரியுடைய கடைசி ஹதீஸ் என்ன தெரியுமா? மனிதர்களே, உங்களோட வார்த்தைகள் நிறுக்கப்படும், உங்களோட வார்த்தைகள் நிறுக்கப்படும். எப்ப சொல்றாங்க தெரியுமா? இது காத்து நிறுக்கப்படும் என்று சொன்ன நம்பாத காலத்துல வார்த்தைகள் நிறுக்கப்படும். நீங்க கக்குறீங்க, உங்களுக்கு கக்கல். டாக்டர் போனா டாக்டர் வாயில மஷினை வச்சு பாப்பாரு, சொல்லுவாரு உங்களோட கக்கல் இவ்வளவு தூரத்துக்கு இருக்குன்னு சொல்லி. சத்தத்தை அளக்கேலும், சத்தத்தை மதிப்பீடு செய்யலும். அந்த காலத்துல அப்படி ஒன்று இருக்க இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஸ் சொன்னாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புகாரியை முடிக்கிறாங்க. மனிதர்களே, உங்களோட வார்த்தைகள் நிறுக்கப்படும், கவனமா பேசுங்கோ. கலிமத்தானி, ரெண்டு வார்த்தைகள், ஹஃபீஃபத்தானி, வாய்க்கு ரொம்ப லேசி, வாய்க்கு ரொம்ப லேசி. ஹபீபத்தானி இலர் ரஹ்மானி, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது. சகீலத்தானி ஃபில் மீசானி, தராசில ரொம்ப காரமான பாரமானது. தராசில வச்சா ரொம்ப பாரமா இருக்கும், வாய்க்கு சொல்லுங்களேன் ரொம்ப லேசி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், ஒரு கஷ்டமும் இல்ல. வாய்க்கு ரொம்ப லேசி, அல்லாஹ்வுக்கு ரொம்ப உகப்பானது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது, தராசிக்கு ரொம்ப கரமானது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்று புகாரியை மூடுறாங்க. அப்படியே என்று சொல்லி புகாரியை மூடுறாங்க. முடிச்சு. எண்ணங்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு தராசில நிறுக்கப்படும். நிற்கிறது தொழுகையை மட்டுமல்ல, வார்த்தைகளையும் நிற்பான், பேச்சுக்களை நிற்பான், கலிமாக்களை நிற்பான். இந்த வார்த்தை நல்லதாக அமையணும். இந்த வார்த்தைகள் ஹலாலாக்கும் ஹராமாக்கும். இந்த வார்த்தைகள் ஹலாலாக்கும் ஹராமாக்கும். அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ள், வானத்தில் உள்ளவைகள் பூமியில் உள்ளவைகள் அனைத்தை பற்றிய அறிவும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின், மூணு பேர் சேர்ந்து ரகசியம் பேசுறீங்க. அல்லாஹ் சொல்றான், மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும். நீங்க நினைக்கிறீங்க நாங்க மூணு பேர் மட்டும் தான் இங்க இருக்கிறோம் என்று சொல்லி, அல்லாஹ் சொல்றான் மறந்துடவான நானும் அங்க இருக்கிறேன்.
ما يكون من نجوى ما يكون من ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة. அஞ்சு பேர் சேர்ந்து ரகசியம் பேசுறீங்க, அல்லாஹ் சொல்றான் ஆறாவது ஆளாக நான் இருக்கிறேன், நான் ஆறாவது நாளாக நான் இருக்கிறேன். ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا. எங்க இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நீங்க பேசுறீங்களா, நாங்க சொல்லுவோமே சொகருக்கும் காது இருக்குதுன்னு சொல்லி, அல்லாஹ் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறான், அல்லாஹ் ரெக்கார்ட் பண்ணி கொண்டுதான் இருக்கிறான். சும்மா யுனப்பிஹும் பிமா அமிலு, கேட்டதை வைத்து பேசினதை வைத்து நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, அவங்கள பத்தி என்ன கெட்ட எண்ணம் உங்களோட உள்ளத்தில் உருவாகிட்டது. ஏன் ஒத்தன் பேசுறான்டா மத்தவன் கேட்கிறான், அப்ப பேசுறவனுக்கு என்ன பாவமோ அதே பாவம் யாருக்கு? கேட்கிறவனுக்கும் இருக்கும். ரெண்டு பேரும் அவர் பேசினாரு, இவங்க கேட்டாங்க, அந்த பேசினதையும் கேட்டதையும் வைத்து என்ன ரியாக்ஷன், அவரை பத்தி நல்லெண்ணம் உள்ளத்துல இருந்துச்சுது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவரை பத்தி ஒரு கெட்ட எண்ணம் எங்க வந்துச்சுது? சும்மா யுனப்பிஉஹும் பிமா அமிலு யௌமல் கியாமா. அல்லாஹ் என்னை உங்களையும் பாதுகாப்பானா. நல்லதை பேசுவோம், நல்லதை பேசுவோம். வாயால வந்த விளைவுகள் ஏராளம். அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க, அல்லாஹ் முள் இல்லாம படைச்சிட்டாய் அல்லாஹ், எங்கட கட்டுப்பாட்டுல இல்ல, எங்கட கட்டுப்பாட்டுல இல்ல யா அல்லாஹ், இதை கண்ட்ரோல் பண்ற சக்தியை தந்துடியா அல்லாஹ், இதை கண்ட்ரோல் பண்ற சக்தியை தந்துடியா அல்லாஹ். எந்த இடத்துல எதை பேசணும் அதை பேச துணை புரியா அல்லாஹ். எப்ப இந்த நாக்கு தளம் பெறலுமோ அப்ப சமூகத்தில் பிரச்சனை வரும். அல்லாஹ் எங்களுக்கு உதாரணம் சொல்றான் குர்ஆன்ல. தயவு செஞ்சு சொல்றேன், உலமாக்கள் இங்க இருக்கிறீங்க, சூரத்து நூற படிங்கோ, படிச்சு கொடுங்கோ. சூரத்து நூற படிங்கோ, சூரத்து நூற படிச்சு கொடுங்கோ. அல்லாஹ் குர்ஆன்ல சஹாபாக்களுடைய வாழ்க்கையை உதாரணமாக்கிட்டான். இன்றைக்கு ஏண்ட பார்வையில முஸ்லீம் உம்மத்தை ரெண்டாக பிரித்து கூறு போட்டு இவங்க சுன்னி இவங்க ஷியா என்று சொல்லி சமூகத்தை கூறு போடுறதுக்கு ஒரு இன்சிடென்ட்ல, ஒரு சம்பவத்துல வாய்கள் பாவிக்கப்பட்ட முறைகள்ல ஏற்பட்ட சொல சில முன்பின் முரண்பாடுகளால தான் மாற்று மதத்தை சார்ந்த இஸ்லாத்துக்கு முரணாக எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த அந்த மக்கள் அதை வச்சு அதுக்கு மேல பட்டரை பூசி கிரீமை பூசி சஹாபாக்களுக்கு மத்தியில விரிசல் ஏற்படுத்திட்டாங்க. நான் விளங்கிக் கொள்ள சொல்றேன் உங்களுக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்து சூரத்து நூர்ல அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள் எப்படி தெரியுமா? அல்லாஹ் என்னை உங்களை திருத்துவானாக, தர்பியா செய்வானாக, தர்பியா செய்வானாக. அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, வட்டி வாங்கினவங்க தௌபா செய்வாங்க, ஜினா செஞ்சவங்க அழுவாங்க, ஜினா செஞ்சவங்க அழுவாங்க. எத்தனையோ வாலிபர்கள் நிக்காஹுக்கு முந்தி எங்கள்கிட்ட வந்து, ஹதரத் ஹத்தடியுங்களேன், நான் நாளைக்கு குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்க போறேன், நாங்க இப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சிருக்கிறோம், எங்களுக்கு ஹத்தடிங்கொண்டு சொல்லி சொன்ன வாலிபர்களையும் நாங்கள் சந்தித்திருக்கிறோம். எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால கொலை செய்த கொலையாளி வந்து, நாங்க இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செஞ்சிருக்கிறோம், இந்த பாவத்துக்கு என்ன தௌபா, அல்லாஹ் எங்களை மன்னிக்கோணம், நாங்க என்ன எங்களுக்கு தண்ட குத்தம் அதை சொல்லுங்க, நாங்க சேர்த்து காயத்தம் என்று சொல்லி எங்களை வந்து சொன்ன சந்தித்து சொன்னவர்களையும் நாங்க காத்திருக்கிறோம், நாங்க பார்த்திருக்கிறோம். அனந்தர சொத்துல துரோகம் செஞ்சாங்க, அனந்தர சொத்துல துரோகம் வேணும் என்று செய்யற தெரியாதனத்துல உங்களுக்கு சொல்ற கேட்டுக்கோங்க. மக்கள் இப்படி எல்லாம் தௌபா செய்றாங்க. ஒரு உம்மா என்னிடத்துல பேசுறா, அவ சொல்றா, அனந்தர சொத்து சம்பந்தமான உங்களோட பயான நான் கேட்டேன், எனக்கு அதிலிருந்து தூக்கம் போவதில்லை, எனக்கு சரியான ஒரு நான் பிரச்சனை பிரச்சனை இருக்கிறேன், என்னை கொஞ்சம் ரிலீஸ் ஒன்று எடுத்தாங்களேன். என்னன்னு கேட்டா சொல்றா, எனக்கு மூணு பொம்பளை புள்ளைகள், ஒரு ஆம்பளை புள்ள, பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள இல்லாத்தினால நாங்க ஒரு புள்ளை எடுத்து வளர்த்தோம், ஒரு புள்ளை எடுத்து வளர்த்தோம். இந்த புள்ள எங்களோட வளருது, ஆனா அந்த புள்ளைக்கு தெரியாது எங்களோட புள்ள இல்லை. அந்த புள்ள வளர்ந்து பெரிய புள்ள, அவர் நிக்காக செஞ்சு வாழ்றாரு. எங்கட குடும்பத்துக்கு இருக்கிற வாரிசு அவர் தான், எங்கட குடும்பத்து புள்ள அவரு, எங்கட குடும்பத்தில் அன்னி எல்லா விடயங்களையும் அவர் தான் பார்க்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, தொழில் செய்கிறாரு, தொழிலதிபராக இருக்கிறாரு, பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கிறாரு, அவர் மாஷா அல்லாஹ் நல்ல தக்குவாதாரி, நல்லவர் என்று சொல்லி உம்மா புள்ளைய பத்தி மகனை பத்தி வளர்ப்பு மகனை பத்தி புகழ்ந்துட்டு சொல்றாரு. சொல்றா, நாங்க எங்களோட ஹஸ்பண்ட் மௌத்தான உடனே நாங்க என்ன தெரியுமா செஞ்சோம், சொத்துக்களை எல்லாம் அப்படியே எங்களோட மகனுக்கே கொடுத்துட்டோம். எங்களோட குழந்தை பெண் குழந்தைகளும் அவங்களோட அவங்க இருக்க வேண்டிய எடுத்துக்கொண்டு மிச்சம் உள்ளதெல்லாம் யாரும் கொடுத்துட்டோம் கொடுத்தோம் வளர்ப்பு மகனை கொடுத்துட்டோம்.
ஆனா உங்களோட பயான கேட்டா வளர்ப்பு மகனுக்கு எந்த சொத்தும் இல்லைன்னு சொல்றீங்க. பயான்ல வளர்ப்பு மகனுக்கு என்ன இல்ல, சொத்து இல்லைன்னு சொல்றீங்க. கணக்கு செஞ்சு பார்த்தா இந்த சொத்து யாருக்கு போகணும்? ஏண்ட ஹஸ்பண்ட பிரதர்ஸ்மாருக்கு தான் போகணும். இது பொம்பளை பிள்ளைக்கு போக வேண்டிய பங்கும் எனக்கு வர வேண்டிய பங்கும் வந்ததுக்கு பிறகு மிச்சம் உள்ளது யாரு போகணும்? மௌத்தா போன மையத்துடைய சகோதரர்களுக்குத்தான் இது போக வேண்டும். இது இவருக்குரிய சொத்தல்ல. இந்த தவறை நாங்க செஞ்சிட்டோமே, இதுக்கு எப்படி தௌபா செய்யறது என்று கேட்ட சந்தர்ப்பத்தில் நான் அவர்களுக்கு முறையை சொல்லிக் கொடுத்தேன். இது இப்படித்தான் நடக்க வேண்டும், எப்படி நடக்கணும் என்ற முறையை சொல்லிக் கொடுத்தேன். இப்படித்தான் ஆகணும். சரி, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். அவங்க சொன்ன பிரகாரம் யார் யார்கிட்ட போயிட்டு கேட்கணுமோ அவங்களோட பிரதர்ஸ் மார்ட்ட கேட்டா பிரதர்ஸ் மார் சொல்லிட்டாங்க, மொத்தான மையத்துடைய பிரதர்ஸ் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு எந்த சொத்தும் தேவையில்லை, அது எங்களுக்கு வர வேண்டிய பங்கை நாங்க ஹதியாவா அவருக்கே கொடுத்துட்டோம் என்று அவங்க ஹதியா பண்ணிட்டாங்க. அப்ப அவருக்கு என்ன ஆச்சு? சரி, இவங்களோட பாட் சரி. இது நடந்து சரியா ஒன்னரை வருஷத்துக்கு பிறகு யூடியூப்லயோ எப்படியோ அதே மகன் இதே பயான கேட்கிறாரு. யாரு கேட்கிறாரு? மகன் கேட்கிறாரு. அவருக்கு தெரியும் நான் வளர்ப்பு மகன் என்றது. ஆனா இதை காட்டிக்கொள்ற இல்ல, வித்தியாசம் இல்ல, வளர்ப்பு மகன் என்றே தெரியும். அப்ப அவருக்கு ஒரு குருசனை, அட இந்த சொத்து என்ன இருக்குது, இது ஏன் சொத்து அல்லையே, நான் வளர்ப்பு மகன் தானே. அவர் இப்ப வாரார் எனக்கிட்ட, எனக்கு இது சம்பந்தம் தெரியும். அந்த ஒன்னரை வருஷத்துக்கு முந்தி நடந்த சம்பவம் யாரு எவரு ஞாபகமா இருக்கும். இவர் வந்தாரு, வந்து எனக்கு சொல்றாரு, முஃப்தி சாப் இப்படித்தான் பிரச்சனை, நான் ஒரு வளர்ப்பு மகன், சொத்தை திருப்பி கொடுக்கணும், எப்படி கொடுக்கிறேன்னு தெரியாது. நான் இதை பத்தி உம்மாட்ட போய்த்து பேச போனா ஏன் உம்மா சில கட்டங்களை ஹார்ட் அட்டாக்ல மௌத்தாகிடும், மேலும் ஏண்ட அவாட உள்ளத்துல நான் ஒரு வளர்ப்பு மகன் என்றது அவருக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும், நாங்க வித்தியாசம் காட்ட இல்லை. இப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், எப்படித்தான் இருந்தாலும் தம்பி, ஹராம் ஹலால் என்ற விஷயம் இது, நீங்க இதை சொல்லித்தான் ஆக வேண்டும். உம்மாட்ட பேத்து உம்மாட்ட சொல்லி கொடுக்க வேண்டிய அப்ப கணக்கை செஞ்சு தாங்கோ. நான் கணக்கை செஞ்சு கொடுத்தாச்சு, எழுதி கணக்கை செஞ்சு கொடுத்தாச்சு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அந்த காமிதிகளாக எங்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக, அந்த தௌபா அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்குவானா. அவர் நேரே உம்மாட்ட போனாரு, ஒருக்க போனாரா உம்மாட்ட பைத்து சொல்றதுக்கு பேசி அவர் சொல்றாரு, சொல்லிக்கொலேலா பேசேலா, எப்படி இது ஆரம்பிக்கிறதுன்னு விளங்குதில்லை, திரும்பி வந்துட்டேன். ரெண்டாவது முறை ஒரு கிழமைக்கு பிறகு போனேன், அப்பேம் எனக்கு சொல்ல இயலாது, வாய் வருதில்லை, எப்படி உம்மாட்ட பேத்து நான் உங்களோட மகன் இல்லைன்னு சொல்றது.
மூணாவது முறை இவர் போன உடனே உம்மாக்கு விளங்கிட்டு என்னமோ இவன் சொல்ல வாரான், என்ன கலந்து விளங்கி, உம்மா என்னடா சுத்துற, என்ன சொல்ல, என்ன பிரச்சனை உனக்கு, என்ன சிக்கல்? அப்ப உம்மாட்ட சொல்லிக்கிற, உம்மா மார்க்கம் என்று சொல்லி ஒன்று இருக்குது, அது எல்லாத்தை விட பெருசலையா, எல்லாத்தை விட உயர்ந்தது தானே, அனந்தர சொத்து பிரச்சனை ஒன்று இருக்கும்மா, அதை பத்தி ஒன்றும் ஒரே பண்ணாதே. அப்ப உம்மக்கும் விளங்கிட்டது, இது என்ன நடைமுறைக்கு வார, பேச்சுவார்த்தைக்கு வார. அப்ப சொன்ன நான் இதுக்குரிய ஃபத்துவா எல்லாம் எடுத்துட்டேன், இது உனக்கு ஹலால் என்று சொல்லி. இல்ல நான் யூசுப் முஃப்தியில் எடுத்தேன். அவன் சொன்ன நானும் யூசுப் முஃப்தியில் எடுத்தேன். அன்பானவர்களே, இப்படியும் மக்கள் தௌபா செய்றாங்க, இப்படியும் மக்கள் தௌபா செய்றாங்க, இப்படியும் தௌபா செய்யலாம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மனிதர்கள் பாவங்களுக்கு தௌபா செய்வாங்க, ஆனா வாயால பேசுற பேச்ச மட்டும் தஹ்சபூனஹு ஹய்யினன், அதை ரொம்ப அற்பமா பார்ப்பாங்க. என்ன நாங்க சொத்தா எடுத்தோம், நாங்க கொலை கொலை செஞ்சோமா, நாங்க ரெண்டு வார்த்தை தானே பேசினோம், ரெண்டு கதை தானே சொன்னோம், இது இவ்வளவு பெரிய இஷ்யூவா, இது இது இவ்வளவு பெரிய விஷயமா? தஹ்சபூனஹு ஹய்யினன், வாயால கொற்ற வார்த்தைகளை அவர்கள் அற்பமாக பார்க்கிறாங்க. வஹுவ இந்தல்லாஹி அதீம், அது அல்லாஹ்விடத்தில் ரொம்ப பாரமானது, காரமானது. அதை வைத்து உன்னுடைய நரகம் சொர்க்கம் முடிவு செய்யப்படும்.